கோவை விமான நிலையத்தில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான கேள்விக்கு முதலமைச்சர் மிக விரைவாக மறு ஆய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளதாகவும், அது சார்ந்த சட்ட ஆலோசகர்கள் விவாதம் செய்ய உள்ளதாகவும், அவர்கள் எடுக்கும் முடிவை தொடர்ந்து விரைவில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என தெரிவித்தார். மத்திய அரசு தொடர்ந்து கல்வி நிதி வழங்காதது தொடர்பாக அனைவருமே தான் குரல் கொடுக்க வேண்டும் என தெரிவித்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நாம் தனிப்பட்ட பணத்தை கேட்கவில்லை, நமது வரி பணத்தை தான் கேட்கிறோம். ஆண்டுதோறும் வழங்கப்பட்ட பணத்தை கடந்த 2 வருடங்களாக சில கொள்கைகளை ஒத்துக்க வேண்டும் என வற்புறுத்தி வருகிறார்கள். இருந்தாலும் தமிழ்நாட்டு மாணவர்கள், ஆசிரியர்கள் பாதிக்கப்படக்கூடாது என முதலமைச்சர் நாமே ஏற்றுக்கொள்ளலாம் என நிதி வழங்கி வருவதாகவும், தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி வருவதாகவும், இவ்வாறு நிதி தராமல் இருப்பது நமது மாணவ செல்வங்களை வஞ்சிப்பதாகவும் தெரிவித்தார். திருச்சியில் 2 அமைச்சர்கள் இருந்தும் திருச்சிக்கு எதுவும் செய்யவில்லை என்ற தவெக தலைவர் விஜயின் குற்றச்சாட்டுக்கு இதுவரை விஜய் பேசியதை பார்க்கவில்லை, பார்த்தவுடன் பதில் கூறுவதாக தெரிவித்தார். மேலும் திருச்சியில் தவெக அதிக கூட்டம் கூடியுள்ளது, கூட்டம் ஓட்டாக மாறுமா என்பது தொடர்பாக பேசிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, யார் சென்றாலும் வருகிறார்கள், வேடிக்கை பார்க்க வருகிறார்கள். தவெக தம்பிகளின் வீடுகளிலும் யாரேனும் ஒருவராக திமுக அரசின் புதுமை பெண், தமிழ் புதல்வன், மகளிர் உரிமை தொகை திட்டம் பயன்பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் திமுக அரசு பாரபட்சம் பார்க்காமல் நாங்கள் எங்களது வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் என தெரிவித்தார்.
இந்தந்த கொள்கையை நீங்கள் ஒத்துக்க வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வற்புறுத்தலை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இதனால் பாதிக்கப்படக்கூடிய 43 லட்சம் பிள்ளைங்களாக இருந்தாலும் 32,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற டீச்சர்ஸ், நான் டீச்சர்ஸ் சம்பளமாக இருந்தாலும் யாரும் பாதிக்காத வண்ணம் அதை மாநில அரசு அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் என்ற விதத்தில் தான் நம்ம செஞ்சோம். இருந்தாலும் தொடர்ந்து அதற்காக ஒரு சட்ட போராட்டத்தை நம்ம நடத்துகிறோம். நானே ஒரு 2-3 முறை வந்து நேரடியாக சென்று நம்முடைய ஆனரபிள் யூனியன் மினிஸ்டர் பார்த்து நான் ஃபண்டை கேட்டிருக்கேன். பட் இந்த தரம் அந்த தரம் சொல்லிட்டு இன்னமும் அது தராமல் இழுக்கடிக்கிறது என்பது ஒட்டுமொத்தமாக நம்முடைய மாணவ செல்வங்களை வஞ்சிப்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
இப்ப ரெண்டு அமைச்சர்கள் இருந்தும் திருச்சி மாவட்டத்துக்கு எந்த மாதிரி பண்ண திருச்சி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
நான் இன்னும் பார்க்கல. நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் பார்த்ததுக்கப்புறம் இப்போ தான் சென்னையிலேருந்து நேராக வரேன். நான் பார்த்ததுக்கப்புறம் அது சார்ந்து நான் கருத்து.
அதிகமான கூட்டம் வந்திருக்கு, திருச்சியே திணற அளவுக்கு கூட்டம் வந்திருக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
இந்த கூட்டம் வந்திருக்குன்னு சொன்னாங்க, அதான் சொல்கிறேன். நான் முழுமையாக அதை பார்த்து விட்டு அதற்கு பிறகு நான் என்னோட கருத்துக்களை நான்
மைக்கு கீழே இறக்குங்கப்பா.
கூட்டமெல்லாம் ஓட்டா மாறும்னு பாக்குறீங்களா?
தெரிலங்க. யார் போனாலும் வந்து ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வந்து பார்க்க வராங்க, வேடிக்கை பார்க்க வராங்க, எல்லாம் போகிறாங்க. பட் அதெல்லாம் சார்ந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த தம்பிங்கள் வீட்லேயும் எங்களுடைய பெனிஃபிஷரிஸ், அரசாங்கத்தோட பெனிஃபிஷரிஸ், அந்த தம்பிங்களோட அண்ணனுங்களோ இல்லை அக்காவோ வந்து கண்டிப்பாக புதுமை பெண்ணில் தமிழ் புதல்வனில் வந்து பயன்பெற்றவர்களாக இருப்பார்கள். அவங்களுடைய சொந்தமாக இருக்கக்கூடியவர்கள் கூட மகளிர் உரிமை தொகையில் வந்து பயன்பெற்றவர்களாக இருப்பார்கள்.
வந்துருச்சா?
எடுத்து வெளியே போடுங்க, மேலே போடுங்க, வெளியே போடுங்க டக்குனு.
அவங்க சொந்தக்காரங்களால் அவங்க குடும்பத்தை சார்ந்துக்கின்ற பிள்ளை 5வது வரை படிக்கிற பிள்ளை காலை உணவு திட்டத்தில் பயனாளியாக இருக்கலாம். ஸோ அப்படி எல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசு. அதனால தான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற விதத்தில் நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
Okay, thank you.